Canada வில் பிஆருக்கான வாய்ப்புகள் இனி இப்படித்தான் இருக்க போகின்றது. ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்லேயே இந்தியன் இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸின் எண்ணிக்கை 31% குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த 3 மாதங்களில் 5500 இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் asylum கிளைம் பண்ணியிருக்கிறாங்க.
Pathways to permanent residence closing in Canada. An unprecedented number of international students are seeking asylum.
Foreign students, no.
Canada வின் மக்கள் தொகையில் 5% மக்களுக்கு தான் இனி PR வழங்கப்படும். நியூ மைக்ரன்ஸுக்கு கூட இனி கேப் சிஸ்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. டெம்பரரி ஒர்க் பெர்மிட்டில் இருக்கும் இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸை ஹையர் பண்றாங்க இல்ல. இந்த வருடம் Canada வின் சம்மர் jobs 22% குறைவடைந்துள்ளது. அமெரிக்காவுக்கு இப்போ யாரும் போறதும் இல்லை, விரும்புறதும் இல்லை. டொனால்ட் ட்ரம்பிட ஆட்சியின்படி இப்போ ஹவார்ட் யூனிவர்சிட்டியில் 788 இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸின் எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. வணக்கம் எல்லாம், எப்படி இருக்கிறீங்க? 95% இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் Canada க்கு பெர்மனன்ட் ரெசிடென்ஸுக்காகத்தான் இங்கே வராங்க. கடந்த வாரம் ஸ்கூல், காலேஜஸ், யூனிவர்சிட்டி, ப்ரைவேட் இன்ஸ்டிடியூட்டுக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது IRCC CBSனால. அங்கே கூறப்பட்ட விடயங்கள், கேட்கப்பட்ட கேள்வி பதில்களை தான் ஒரு சமரியாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. No more international Indian students என்று தான் இங்கே கூற வேண்டும். அதாவது யார் வேணுமென்னாலும் Canada க்கு வரலாம், படிக்கலாம், வேலை செய்யலாம், இருக்கிற நாட்களை வந்து அதிகரிக்கலாம். ஆனால் Canada வில் இனிமேல் ஃபியூச்சர் இல்லை.
The government has closed a lot of doors for international students to apply for permanent residence through regular streams.
Last year ஜனவரியிலிருந்து March மாதம் மட்டும் இந்தியன் இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸின் என்ரோல்மெண்ட் எண்ணிக்கை 44,000 இருந்து இந்த வருடம் 30,000 குறைக்கப்பட்டுள்ளது. இதே Canada வைடா இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸின் எண்ணிக்கை 2024ஆம் ஆண்டு 480,000 இருந்து இந்த வருடம் 430,000 குறைக்கப்பட்டுள்ளது. இந்த கான்ஃபரன்ஸ்ட ஹைலைட் என்னன்னு சொன்னால், யார் வேண்டுமென்றாலும் Canada க்கு வரலாம் படிக்க, PR guarantee இல்லை. இங்க ஒரு கன்சல்டன்ட் ஒரு பதிலை அளிக்கிறார். அதாவது இனிமேல் Canada க்கு இந்தியன் இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் வர வேண்டிய அவசியமே இல்லை. இந்தியன் government India லே பெரிய யூனிவர்சிட்டிஸ் எல்லா ப்ரோக்ராம்ஸுமே India லவே அவைலபிளாக இருக்கும். ஸோ Canada வர வேண்டிய அவசியமே இல்லை என்று கூறுகின்றார். இங்கே கொடுக்கப்படுற பதில் என்னென்று சொன்னால், இந்தியன் இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரோக்ராமை விட பிஆரை தான் அதிகமாக விரும்புகிறார்கள் என்று. பெர்மனன்ட் ரெசிடென்ஸுக்கு வருவோம். Canada வோட சனத்தொகையில் 2027ஆம் ஆண்டு 5% மக்களுக்கு தான் இனி PR வழங்கப்படும். இப்போ 7% உள்ளது. 2027ஆம் ஆண்டு 5%, 29, 30களில் 3% குறைக்கப்பட உள்ளது.
Prime Minister Mark Carney has vowed to return immigration levels to, in his words, sustainable levels, from 7% of the Canadian population to 5 by the end of 2027.
And this will help ease strains on housing, on public infrastructure, and social services.
Carney is building on previous measures. The Trudeau government capped the number of foreign student visas, limited work hours, and cracked down on so-called diploma mills.
There are certain sectors of our economy that really have taken advantage of international students. You now have batches of students that have gone through that system, have a diploma that's really not worth anything.
இதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஹவுசிங் கிரைசிஸ் இருக்குது, Canada வோட எக்கனாமி ப்ரெஷர் இருக்குது, பப்ளிக் சர்வீஸ் சனத்தொகை அதிகமாக இருக்கிறதால பப்ளிக் சர்வீஸில் ஒரு பிரச்சனை வந்துள்ளது. இதனால தான் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கேப்ஸை கொண்டு வந்தாங்க. ப்ரைவேட் காலேஜுக்கு போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட்டை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. இதனால் ப்ரைவேட் காலேஜஸ் நிறைய க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய காலேஜஸில் ப்ரோக்ராம்ஸே இல்லை, எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டாங்க. எல்லா ப்ரோக்ராமுமே அவைலபிள் இல்லை. இப்போ புதுசாக மைக்ரன்ஸுக்கே ஒரு கேப் சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை விட Canada அமெரிக்காவுக்கு இடையிலான ட்ரேட் வார்னால ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மிக குறைவாக உள்ளது. இப்போ ஒர்க் பர்மிட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை போனால் திரும்பி வேலை எடுக்க முடியாது. ஒரு கம்பெனி இஐக்கு போகுமா இருந்தால் இந்த டெம்பரரி ஒர்க் பர்மிட்டில் இருக்கிறவங்களுக்கு work permit எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாத ஒரு நிலைமை தான் இப்போ வரப்போகின்றது. அது மட்டுமல்ல, 2025ஆம் ஆண்டு சம்மர் jobs, அதாவது 22% வந்து குறைவடைந்துள்ளது. இந்த கான்ஃபரன்ஸில் பேசப்பட்ட இன்னும் ஒரு விடயம் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் பெர்மிட்டில் இருக்கிற இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை இப்போ ஹையர் பண்ணுறாங்க இல்லை. இதுக்கு கொடுக்குற காரணம் வந்து inflation. இப்போ Canada அமெரிக்காவுக்கு இடையிலான ட்ரேட் வார்னால பிஸ்னஸ் எல்லாமே குறைவடைகிறது. நிறைய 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 கம்பெனிஸில் வந்து லே ஆஃப் கொடுக்குறாங்க. ஸோ எங்களுக்கு பார்ட் டைம் ஒர்க்கர்ஸ் இனி வேண்டாம், ஒர்க்கர்ஸை ஷார்ட் பண்ணி ஃபுல் டைம் ஒர்க்கர்ஸை குறைவாக வைத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கனேடியன்ஸுக்கு தான் இப்போ அதிக வாய்ப்பு கொடுக்குறாங்க. இது வெளிப்படையாகவே வெளியில் தெரிய வருகிறது. இன்னும் ஒரு காரணம் சொல்கிறாங்க, அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ்ட work permit முடிவுக்கு வரும் காலம் 3 மாதம் 6 மாதம் ஒரு வருஷத்தில் work permit முடிவுக்கு வர்றதால இவங்களை ஹையர் பண்ணி ஒர்த் இல்லை, ட்ராக் பண்ணி கொண்டிருக்கணும். ஒரு டிஃபிகல்டான ஒரு சுச்சுவேஷன். மற்றது இவங்களை இன்வெஸ்ட் பண்ணுறதால தங்களுக்கு எந்தவித லாபமும் இல்லை இப்போ இருக்கிற எக்கனாமியை வச்சு பார்க்கும் பொழுது. உண்மையிலே Canada வில் பார்ட் டைம் jobs இல்லைன்னு தான் சொல்ல வேண்டும். இதுக்கு முதல்ல ஹை ஸ்கூல் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சம்மர் ஜாப்ஸுக்கு சம்மர் ஜாப் ஃபேர் ஒன்று வைப்பாங்க. இந்த வருஷம் அது நடைபெறவே இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லா மால்ஸில் இருக்கட்டும் எந்த இடத்துலையுமே பெரிய அளவில் பிஸ்னஸ் இல்லை. அமெரிக்கன் கம்பெனிஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணுறாங்க. அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே விலை அதிகரித்திருக்கு.
மக்கள் மோல்ஸ்ல எல்லாம் அதிகமாக நடமாட்டம் இருக்கின்றது. ஆனால் எல்லா மக்களுமே பொருட்கள் வாங்குறாங்க இல்லை. பெரிய பெரிய அளவில் கம்பெனிஸ் பிஸியும் இல்லை, சேல்ஸும் குறைவாக உள்ளது. நிறைய ஜாப் கட்ஸ் தான் நடைபெற்று வருகிறது. அப்படியே ஹையர் பண்ணாலுமே கெனடியன் சிட்டிசன்ஸை பார்த்து தான் ஹையர் பண்ணுறாங்க. டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸை ஹையர் பண்ணுறாங்க இல்லை பார்ட் டைம் ஜாப்ஸுக்கு. 2026 27ஆம் ஆண்டுகளில் Canada வில் ஒரு ரிசெஷன் வாரத்துக்கான ஒரு வாய்ப்பு உள்ளது. ஆரம்பத்தில் டியூஷன் ஃபீஸை தவிர ஃபாரின் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் $10,000 இயர்லி எக்ஸ்பென்ஸ் காட்டினால் போதும். அது இப்போ 20,000ஆக அதிகரித்து உள்ளது. வரும் 28 29ஆம் ஆண்டுகளில் அது 30,000ஆக அதிகரிக்கும் என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. அதாவது நீங்கள் இங்கே வாங்க படிக்க பார்ட் டைம் jobs ஐ நம்பி வர வேண்டாம் என்று வெளிப்படையாகவே இங்கே கூறப்பட்டுள்ளது. ஸ்டூடெண்ட்ஸுக்கான PR application door closed. CEC PR அப்ளிகேஷனுக்கு நீங்கள் 540 பாயிண்ட்ஸ் எடுக்க வேண்டும். மேக்ஸிமம் மாஸ்டர்ஸ் எல்லாம் படிக்கிறவங்களுக்கே 490, 480 பாயிண்ட்ஸ் தான் எடுக்க முடிகிறது. ஈஸியாக 500 பாயிண்ட்ஸுக்கே அவங்களால போக முடியாது. இப்போ 540 பாயிண்ட்ஸ், அதாவது எல்லாராலையுமே PR apply பண்ண முடியாது. 2019 20ஆம் ஆண்டுகளில் 400 பாயிண்ட்ஸ் இருந்தால் மட்டும் போதும். அதனால தான் நிறைய பிஆர்கள் அப்ரூவ் பண்ணப்பட்டது. இப்போ 540 பாயிண்ட்ஸ் செலக்டட் பீப்புளால் மட்டும்தான் பிஆருக்கு அப்ளை பண்ணலாம். அதுவும் நீங்கள் டொப்பாக இருக்க வேண்டும். அப்படி டொப்பாக இருந்தாலுமே உங்களுக்கு பிஆர் கேரண்டி இல்லை. ஒரு 5-10 வருஷம் Canada வில் வேலை செய்யலாம் வழியே Canada வில் ஃப்யூச்சர் இங்கே இல்லை. அதாவது பிஆர் வழங்கப்பட மாட்டாது. அதுவும் Canada வோட சனத்தொகையில் 5 வீதத்தில் நீங்கள் ஒரு நபராக இருந்தால் மட்டும்தான் அந்த பிஆர் வழங்கப்படும். இனி masters, doctors, post graduate work permit இல் இருக்கிற எல்லாருக்குமே கேரண்டியாக பிஆர் வழங்கப்பட மாட்டாது. இந்த டாக்டர்ஸ் எல்லாருமே இங்கே படிச்சுட்டு பிஆர் எடுத்துட்டு அமெரிக்காவில் போய் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்குமே இப்போ பிஆர் தடை செய்யப்பட்டுள்ளது.
Pathways to permanent residence closing in Canada. An unprecedented number of international students are seeking asylum.
Foreign students know that they may have limited opportunities to stay, to get study permits, to get extensions to their study permits.
அடுத்தது students asylum. Last year 20,000 international students வந்து asylum கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வருடம் முதல் 3 மாதத்திலேயே 5500 இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் asylum கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே கூறப்படுற விடயம் என்னன்னு சொன்னால், உங்களோட வாழ்க்கையோட பொன்னான நாட்களை கேஸை ஃபைல் பண்ணி வீணடிக்க வேண்டாம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒருபோதுமே asylum அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. லோயர் ஃபீஸ் தான் அதிகரிக்கும் வழியே வேறு ஒரு முடிவுமே உங்களுக்கு வராது.
Show 20,000 international students claimed asylum last year, nearly double compared to 2023 and six times higher than in 2019. And this year is on track to surpass the previous record, with 5,500 in the first 3 months of the year, up 22% from the same period in 2024.
The government has closed a lot of doors for international students to apply for permanent residence through regular streams.
Immigration lawyers expect asylum claims and the backlog to keep growing unless the process to hear cases is fast tracked.
We do have a crisis in healthcare. We do have a crisis in housing. Have the refugees created that? No. Have they exacerbated it a bit? Probably a bit.
இப்போ work permit expire ஆன ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இன்னுமே இல்லீகலாக Canada க்குள்ளே இருக்கிறாங்க, அமெரிக்காவில் வாழ்ந்து வர மாதிரி. இவங்க எல்லாருமே ஒரு கேஷ் ஜாப், ஒரு ரெஸ்டாரண்ட் வழியில் கேஷுக்கு வேலை செஞ்சு கொண்டு வராங்க. இவங்களுக்கு எப்போ இந்த டிப்போர்ட்டேஷன் பிரச்சனை வரும்னு சொன்னால், ஒரு ஹாஸ்பிட்டல் உதவி தேவைப்படுது, இல்லாட்டி நாளைக்கு ஒரு கார் டிரைவ் பண்ணீங்க, ஒரு லைசன்ஸ் இல்லாமல் ஒரு ஸ்பீடிங் டிக்கெட்டில் நீங்கள் பிடிபடுவீங்களா இருந்தால், உங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இல்லாட்டி உங்களை உடனே டிப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு கேஸ் லாஸ்ட் மந்த் மிசிசாகால நடந்தது. நாலு பேரை வச்சு ஸ்பீடிங்கில் பிடிச்சிருக்கிறாங்க. டிரைவர்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருந்தது. மிச்ச மூன்று பேருமே இல்லீகலாக இருந்திருக்கிறாங்க. மூன்று பேரையுமே உடனடியாகவே டிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க 7 நாட்களுக்கு உள்ள. இப்போ Uk ல எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், வீடு வீடாக தட்டி தட்டி இல்லீகல் இமிக்ரன்ஸை வந்து பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு Canada இதுவரை வரவில்லை. ஆனால் இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸை என்ரோல் பண்ணும் பொழுதே இந்த காலேஜ் யூனிவர்சிட்டிக்கு சொல்கிறாங்க, சொல்லி என்ரோல் பண்ணுங்க, வந்து படித்து work permit முடிஞ்சால் நீங்களாவே ஆட்டோமேட்டிக்காகவே நாட்டை விட்டு வெளியில் போக வேண்டும் என்று. இப்போ Canada வில் தான் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் அமெரிக்காலையுமே பிரச்சனை ஆரம்பமாகி விட்டது. இப்போ அமெரிக்காவுக்கு யாருமே படிக்க போகிறாங்களும் இல்லை, போக விரும்புகிறாங்களும் இல்லை. இப்போ ஹவார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 6800 இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஒன்று நீங்கள் யூனிவர்சிட்டி விட்டு வெளியில் போங்க, இல்லை நாட்டை விட்டு வெளியில் போங்க. இப்போ ட்ரம்ப் ஆட்சியில் நடக்கிற ஒரு பிரச்சனை. இன்றைக்கு இந்த ஜட்ஜ் வந்து இந்த கேஸை பிளாக் பண்ணி இருந்தாலுமே இந்த 6800 ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஒரு பிரச்சனை காத்து கொண்டு இருக்குது. இதில் 788 இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே இருக்கிறாங்க. இவங்களுக்கு இப்போ இல்லாட்டியும் பிறகு ஒரு பிரச்சனை வரத்தான் போகிறது. எப்போ இந்த ஹவார்டுக்குள்ளே இருக்கிறாங்களோ அது மட்டும்தான் இவங்க சேஃபாக இருக்கிறாங்க. அதை விட்டு வெளியில் இல்லாட்டி ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு போகும் பொழுது கூட இவங்களை ட்ராக் பண்ணி இவங்களை டிப்போர்ட் பண்ணலாம். இதுக்கு முதல்ல கொலம்பியா காலேஜில் ஒரு கேர்ளை டிப்போர்ட் பண்ணி இப்போ இன்றைக்கி Canada வில் இருக்கிறாங்க. டிப்போர்ட் பண்ண வலிக்கிட்டு கடைசி நேரத்தில் தப்பி ஓடி வந்து இப்போ Canada வில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஸ்பீடிங் டிக்கெட், ரெட் லைட் என்று சொல்லி நிறைய பேரை பிடிச்சி கிரிமினல் என்று சொல்லி visa வை பறித்து நாட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறாங்க. இதுக்கெல்லாமே அரசியல் ஒரு காரணமாக உள்ளது. இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையிலான பொலிட்டிக்கல் ப்ரொட்டஸ்டில் வந்து அமெரிக்காவில் எல்லா காலேஜ் யூனிவர்சிட்டியிலுமே ஸ்ட்ரைக் நடந்தது. ஆனால் குறிப்பாக இவங்க வந்து ஹவார்டை தான் இப்போ டார்கெட் பண்ணுறாங்க. இது ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் பிரச்சனையினால். ஸோ இதில் வந்து 788 இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்து கொண்டு வராங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்த வருஷம் வந்து கிராஜுவேட் ஆகிறாங்க. இப்போ சம்மர் ஹாலிடேஸில் இருக்கிற நிறைய, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் திருப்பி அமெரிக்காக்குள்ளே வர்றதுக்கு வர வேண்டும். அமெரிக்காக்குள்ளே என்டர் பண்ணும் பொழுது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருமா? இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. நாளைக்கு படித்து முடித்தாலுமே இவங்களுக்கு அமெரிக்காவில் ஒரு ஃப்யூச்சர் இருக்குமா? அமெரிக்கன் government என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அமெரிக்கன் கவர்மெண்டின் பாதுகாப்பு கருதி, செக்யூரிட்டி ரீசனுக்காக இவங்க வந்து இந்த நாட்டுக்குள்ளே இருக்க முடியாதுண்டு. government இப்போ எதை எதிர்பார்க்குன்னு சொன்னால், இந்த ஹவார்ட் யூனிவர்சிட்டிக்குள்ளே நடந்த இந்த ப்ரொட்டஸ்ட வீடியோ ஃபுட்டேஜ், ஆடியோ எவிடன்ஸ், அது மட்டும் இல்லை சிட்டிசன்ஸை பற்றி இவங்க ஒரி பண்ணல, ஃபாரின் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸோட personal data, email address, phone number எல்லாத்தையுமே இவங்க கேட்குறாங்க. இதைத்தான் இப்போ வந்து ஜட்ஜ் பிளாக் பண்ணி இருந்தாலும் நாளைக்கு இந்த ஹவார்டை விட்டு இவங்க வெளியில் போய் ஒரு வேலை செய்வாங்களா இருந்தால், இல்லாட்டி இன்னும் ஒரு மேற்படிப்பு படிக்கிறதா இருந்தால் கூட இந்த ட்ரம்ப் government இருக்கு மட்டும் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை காத்து கொண்டு தான் இருக்குது. எப்படியுமே இந்த ப்ரொட்டஸ்டில் வந்து இவங்களுக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ எல்லா மாணவர்களுடன் சேர்ந்து இவங்க இருந்திருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு முறையில் இவங்களை டிப்போர்ட் பண்ண தான் போகிறாங்க. இந்த மாணவர்களுக்கு அமெரிக்காவில் இந்த government இருக்கு மட்டும் ஃப்யூச்சர் இல்லை. மொத்தத்தில் அமெரிக்காவாக இருக்கட்டும் Canada வாக இருக்கட்டும் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸோட ஃப்யூச்சர் கேள்விக்குறியாகத்தான் இன்று உள்ளது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.